வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் சூடுபிடிக்க தொடங்கியது. கூட்டணி தொகுதி பங்கீடு செய்வதில் தமிழக அரசியல் கட்சிகள் மும்முரம். பத்தாம் தேதி திமுக அதிமுக நேர்காணல். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு. மத்திய மந்திரி சபை முடிவு. தாய் உயிரிழந்ததால் பரிதவித்த குட்டி யானை கிராமத்துக்குள் புகுந்ததால் பரபரப்பு. வளர்ப்பு யானைகள் முகாமுக்கு கொண்டு செல்லப்படுமா? யாத்திரை மூலம் ராகுல் காந்தியை முன்னுக்கு கொண்டு வர பத்தொன்பது தடவையாக முயற்சி. மத்திய மந்திரி விமர்சனம். கடந்த ஐந்து நாட்களில் அரசு பள்ளிகளில் அறுபதாயிரம் மாணவ மாணவிகள் சேர்க்கை. ஐந்து லட்சம் இலக்கை நோக்கி பள்ளி கல்வித்துறை தீவிரம். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம். திருக்கழுக்குன்றம் கோவில் குளத்தில் சங்கு தோன்றியது. பக்தர்கள் தரிசனத்துக்காக வைக்கப்பட்டுள்ளது. பெண் குழந்தை எரித்து கொலை, தீக்குளித்து தாய் தற்கொலை. சர்க்கரை நோய் பாதிப்பால் விபரீத முடிவு. சிவராத்திரியை ஒட்டி குமரியில் சிவாலய ஓட்டம் தொடங்கியது. பன்னெண்டு ஆலயங்களை வழிபட பக்தர்கள் நடையும் ஓட்டமுமாக சென்றனர். மூன்று அமைச்சர்களை கொண்ட நட்சத்திர தொகுதி தேர்தலுக்கு தயாராகும் ஈரோடு. போட்டியிடும் வேட்பாளர்கள் யார்? நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டுக்கு யார் பணம் கொடுத்தால் வீடியோ எடுத்து தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பலாம். தலைமை தேர்தல் அதிகாரி பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் திமுக சார்பில் போட்டியிட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு விருப்ப மனுக்கள் தாக்கல். அதிமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தையா? செல்வ பெருந்தகை பரபரப்பு பேட்டி. பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளோம். பெண்கள் முன்னேற்றத்தை இலக்காக வைத்து தொடர்ந்து செயல்படுவோம். மகளிர் தின வாழ்த்து செய்தியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தொண்ணூற்றி ஐந்து காலியிட பணங்களுக்காக நடந்த குரூப் ஒன் முதன்மை தேர்வு முடிவு வெளியீடு. சைதை துரைசாமியின் மனிதநேய பயிற்சி மையத்தில் படித்த ஐம்பத்தி மூன்று பேர் வெற்றி. இன்று சர்வதேச மகளிர் தினம். ஆண்களுக்கு சமமாக சாதித்து வரும் பெண்கள். பல்வேறு துறையினர் கருத்து. தமிழகம் முழுவதும் விற்பனையில் ஈடுபட்ட போதை மாத்திரை கும்பல் தலைவன் கைது. தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் மோடி இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் தமிழகம் வருகை. ஆயிரம் பேருக்கு பணி நியமன ஆணை. காஷ்மீரில் ஆறாயிரத்தி நானூறு கோடி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இருபத்தி ஐந்து தமிழ் அறிஞர்களுக்கு விருது அமைச்சர் மு பி சாமிநாதன் வழங்கினார். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய ஜாபர் சாதிக்கை சந்தித்தது ஏன்? டிஜிபி சங்கர் திவால் பதில். பாதுகாப்பற்ற சூழலால் கோர்ட்டில் ஆஜர்படுத்தவில்லை. புதுவை மாணவி கொலையில் கைதானவர்கள் சிறையில் அடைப்பு. நீதிபதியை நேரில் வந்து காவலில் வைக்க உத்தரவு. கொலை கொள்ளை நடந்த கொடநாடு எஸ்டேட்டில் நிபுணர் குழு ஆய்வு. வீடியோ பதிவு இன்று கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டை வஞ்சிக்காத மத்திய அரசு அமைய வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் நல்ல முடிவை எடுங்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள்.
கேரளா, மராட்டியம், கோவா மாநிலங்களில் பதுங்கலா? பெங்களூருவில் குண்டு வைத்த நபரின் வரைபடம் வெளியீடு. போலீசாரும் என் ஐ ஏவும் கூட்டாக தேடுதல் வேட்டை. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் எட்டு பேருக்கு தூக்கு தண்டனை. உத்தரப்பிரதேச கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. தொட்டிபாளையம் மாரியம்மன் கோயிலில் தேர் திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மருமகனை கொல்ல முயன்றதில் மாணவி பலியான சம்பவம். தம்பதியை பிடிக்க நான்கு தனிப்படையினர் தீவிர தேடுதல் வேட்டை. பசுத்தீவனம் கட்டுப்பாடு. கருங்கல்பாளையம் சந்தைக்கு மாடுகள் வரத்து அதிகரிப்பு. இந்தியாவுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் இங்கிலாந்து அணி இருநூத்தி பதினெட்டு ரன்னில் ஆல் அவுட். குல்தீப் யாதவ், அஸ்வின் அபார பந்து வீச்சு. தொழிலாளியை வெட்டி கொன்று தப்பிய வாலிபர் மீது துப்பாக்கி சூடு. போலீஸ் ஏட்டுவையும் வெட்டியதால் அதிரடி. தேர்தல் பத்திர விவகாரங்கள் அளிக்க கால நீட்டிப்பு கேட்கும் பாரத ஸ்டேட் வங்கி மீது அவமதிப்பு நடவடிக்கை கோரி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பதினொன்றாம் தேதி விசாரணை. திரிபுரா அரசியலில் திருப்பம். பாரதிய ஜனதா கூட்டணி அரசில் எதிர்க்கட்சியும் ஐக்கியமானது. இரண்டு பேர் மந்திரிகளாக பதவியேற்றனர். மூன்றாவது நாளாக தொடர்ந்து உச்சம். தங்கம் விலை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தை நெருங்குகிறது. ம் இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.